Welcome to all. நான் உங்கள் HARD WORK TNPSC தினமும் PREVIOUS YEAR QUESTIONS வந்து பார்த்துட்ருக்கோம். 2012லேருந்து 2024 வரைக்கும் பொது தமிழில் என்னென்ன கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் பார்த்துட்ருக்கோம். பகுதி வந்து ஃபுல்லாகவே போட்டாச்சு, பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகுதி ஆ தான் பார்க்க போகிறோம். பகுதி ஆ இலக்கியத்தில் யாரை பற்றி பார்க்க போகிறோம்? பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களில் சிறுபஞ்ச மூலம் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஓகே, சிறுபஞ்ச மூலத்தில் இது வரைக்கும் எத்தனை கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 19 கேள்விகள் கேட்டிருக்காங்க. இந்த 19 கேள்விகள் பார்க்கறதுக்கு முன்னாடி ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருக்குது சிறுபஞ்ச மூலம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் இங்கே பார்த்தோம்னா ஒரு ஐடியாஸ் வந்து கிடைக்கும். ஓகேவா? ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்கூல் புக் பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. சிறுபஞ்ச மூலம் பற்றி நமக்கு எங்கே கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9th புக்கில். ஓகேவா? 9th new புக்கில் சிறுபஞ்ச மூலம் இயல் 5ல வந்து நமக்கு என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா சிறுபஞ்ச மூலம் பற்றி கொடுத்துருப்பாங்க. வாங்க பார்க்கலாம். சிறுபஞ்ச மூலம் நூலோட ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரியாசான். ஓகேங்களா? சிறுபஞ்ச மூலம் நூலோட ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரியாசான். இந்த பாட்டு பாருங்க, பாட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். பூவாது காய்க்கும் மரமுல நன்று அறிவார் மூவாது மூத்தவர் நூல் வல்லார் தாவா விதையாமை நாறுவ வித்துள மேதைக்கு உரையாமை செல்லும் உணர்வு. என்ன சொல்றாங்க அப்படின்னா பூக்காமலே காய்க்கும் சில மரங்கள் வந்து இருக்குது, அதுபோல நன்மை தீமைகளையும் பூக்காமலே சில மரங்கள் வந்து காய்க்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி நன்மை தீமை ரெண்டுமே தெரிஞ்சவங்களும் வந்து இருக்கிறாங்க. வயசுல இது வந்து சின்னவங்களா இருந்தாலும் ஓகேங்களா, அவங்க வந்து மூத்தவர் தான் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிற அறிவுரையை நம்ம வந்து ஏற்றுக்கணும். சின்னதாக இருந்தாலும் அவங்க சொல்கிற அறிவுரை வந்து நமக்கு சூப்பராக இருக்கும், அதை வந்து நம்ம ஏற்றுக்கணும். அதான் பாத்தி அமைத்து விதை விதைக்காமலே தானே முளைத்து வளரும் விதைகளும் இருக்குது. அதே போல் மேதையரும் பிறர் உணர்த்தாமல் எதையும் தாமே உணர்ந்து கொள்வர். மேதையர் என்ன பண்ணுவாங்கன்னா யாரும் சொல்ல தேவையில்ல, அவங்களே அவங்க வந்து உணர்ந்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? இந்த பாடலில் என்ன அணி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு உவமை அணி வந்திருக்கு. சொல் பொருள் பாருங்க. மூவாது அப்படின்னா முதுமை அடையாமல், நாறுவ அப்படின்னா முளைப்ப, தாவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கெடாதிருத்தல். ஆ வந்தாலே என்ன வரும்? ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். மை வந்துச்சு அப்படின்னா எதிர்மறை தொழிற்பெயர்கள். இதெல்லாமே உங்களுக்கு தெரியும். அடுத்தது அருள வந்துச்சு அப்படின்னா வினையால் நனையும் பெயர்கள். அறிவார் வல்லார் அப்படின்னா அரு வந்துச்சுன்னா வினையால் நனையும் பெயர், மை வந்துச்சுன்னா எதிர்மறை தொழிற்பெயர்கள். தாவா வா வந்துச்சு அப்படின்னா ஆ வந்துச்சு அப்படின்னா நீங்கள் உச்சரிக்கும் போது ஆ வந்துச்சுன்னா அது வந்து ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஓகேவா? ஓகே, அடுத்து நம்ம ஸ்ட்ரைட்டாக நூல் குறிப்புக்கு போயிடலாம். நூல் குறிப்பில் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. தமிழ் சங்க இலக்கியங்களை தொடர்ந்து நீதி நூல்கள் தான் தோன்றுச்சு. சங்க இலக்கியங்களை தொடர்ந்து தான் என்ன வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீதி நூல்கள் வந்து வந்தது. சரி, அது பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லி அந்த நீதி நூல்கள் எப்படி தொகுக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லி தொகுக்கப்படுது. அதில் ஒன்று தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறுபஞ்ச மூலம். சரியா?
சிறுபஞ்ச மூலம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 சிறிய வேர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகே, அந்த 5 சிறிய வேர்கள்னா என்ன அப்படின்னு பார்க்கலாமா? கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி. இதுதான் என்ன அப்படின்னா அந்த 5 சிறிய வேர்கள். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட உடல் நோயை வந்து போக்குறதுக்காக தான் இந்த 5 வேர்களும் வந்து யூஸ் ஆகுது. இந்த சிறுபஞ்ச மூலத்தில் இருக்க 5 கருத்துக்கள் வந்து என்ன அப்படின்னா மக்களோட அறியாமையை போக்கி நல்வழிப்படுத்துவதா வந்து இருக்கிறதா வந்து சொல்றாங்க. இந்த பாடல் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நன்மை தருவன தீமை தருவன அப்படின்ற வாழ்வியல் உண்மைகளை வந்து நமக்கு எடுத்துக்காட்டுது. நம்ம பாட்டை படிக்கும் போதே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். சிறுபஞ்ச மூலத்தோட ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரியாசான் அவர்கள். இவர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா மதுரை தமிழ் ஆசிரியர் மாக்கையானாரின் மகனார் மாணக்கர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. காரியாசாரோட இது காரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரோட இயற்பெயர். ஆசான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில் அடிப்படையில் வந்து அமைஞ்சது. சரிங்களா? காரியாசான். ஓகேங்களா? காரியாசான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னது? காரின்றது அவரோட இயற்பெயர், ஆசான்ன்றது தொழில் அடிப்படையில் அமைஞ்ச பெயர். ஓகேவா? சரி, ஓகே. மாக்காரி ஆசான் என்ற பாயிரசெயல் வந்து பாயிரசெயல் எப்படி இவரை சிறப்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாக்காரி ஆசான் சொல்லிட்டு பாயிரசெயல் வந்து இவரை சிறப்பிக்குது. ஓகே, இப்போ நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்க கேள்வி பார்த்தோம் அப்படி, இப்போ கொஷின் பேப்பரில் இருக்க கேள்வி பார்த்தோம் அப்படின்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கொஷின் பேப்பர் கேள்விக்கு போகலாம். இப்போ சிறுபஞ்ச மூலத்தில் இருக்க 19 கேள்விகள் வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கேள்வி, 5 சிறியவர்கள் என்ற பொருள் கொண்ட நூல். 5 சிறியவர்கள்னா என்ன சொல்லுங்க? கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, சிறுநெறிஞ்சி. இதுதான் என்ன அப்படின்னா 5 சிறிய வேர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். சரி, 5 சிறிய வேர்கள்னாலே நமக்கு என்ன வரும்? சிறுபஞ்ச மூலம் தான் வரும். ஓகேவா? அடுத்தது சிறுபஞ்ச மூலம் என்பதில் பஞ்ச மூலம் அப்படின்னா எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 வேர்கள். சரிங்களா? அந்த 5 வேர்களை தான் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்ச மூலம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சிறுபஞ்ச மூலத்தோட ஆசிரியர் யாரு? காரி யாசன் அவர்கள். இவர் எந்த சமயத்தை சேர்ந்தவர் அப்படின்னு கேட்பாங்க. இவர் வந்து சமண சமயத்தை சேர்ந்தவர். சரிங்களா? இதுல எத்தனை பாடல்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடல் வாழ்த்தோட சேர்த்து 97 வெண்பாக்கள் வந்து இருக்கிறதா வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? 5 பேர்கள் தான் கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, சிறுநெருஞ்சி. இந்த பாடல்ல இருக்க 5 கருத்துக்களும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்களோட மனநோயை வந்து போக்குறதா வந்து சொல்லியிருப்பாங்க. இந்த பாடல் எப்படி அமைஞ்சிருக்கும்? நன்மை தருவன தீமை தருவன அப்படின்ற வனப்புக்குறியில இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கும். சரிங்களா? சிறுபஞ்ச மூலம்னா நான் சொல்லிட்டேன். பெருபஞ்ச மூலம் அப்படின்னா என்னென்ன வரும்னு சொல்லி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது சிறுபஞ்ச மூலம். அதுவே பெருபஞ்ச மூலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வில்வம், வில்வம். ஓகேங்களா? வில்வம், பெருங்குமிழ், பெருங்குமிழ், தழுத்தாழை, சரிங்களா? தழுத்தாழை, பாதிரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா வாகை. இது எல்லாமே என்ன சொல்லுவாங்கன்னா பெரும்பஞ்ச மூலத்தோட வேர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சிறுபஞ்ச மூலம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அடுத்தது பெரும்பஞ்ச மூலமும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வில்வம், பெருங்குமிழ், தழுத்தாழை, பாதிரி, வாகை. சரிங்களா? இதெல்லாமே பெரும் பஞ்சமூலத்தோட வேர்கள். சரியா? ஓகே. சிறுபஞ்ச மூலம் நூலை இயற்றிய ஆசிரியரோட சமயம் இப்போதான் சொன்னேன், ஸ்கூல் புக்கில் கொடுக்கல, நோட் பண்ணி வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு. சமண சமயத்தை சேர்ந்தவர். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றாகிய சிறுபஞ்ச மூலத்தில் கூறப்படாத மூலிகை வேறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, நெருஞ்சி. அந்த 5 வேர்கள் வந்து நமக்கு தெரிஞ்சாதான் இது வந்து ஈஸியாக நம்ம ரிஜெக்ட் பண்ண முடியும். என்னென்ன அந்த 5 வேர்கள்? கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, நெருஞ்சி, பெருமல்லி, அதுக்கப்புறம் இன்னொன்று என்னது? சிறுநெருஞ்சி. அப்போ இதில் ஈஸியாக சொல்லிடலாம். அப்போ இது ரெண்டும் வரல. அப்போ பொருந்தாது என்ன? இந்த தூதுவளை தான். சரிங்களா? அடுத்தது பாருங்க, பொருத்தமான விடையை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. மேட்ச் கொடுத்துருக்காங்க. சிறுபஞ்ச மூலம் அப்படின்னா இது வந்து புக்குக்கு பின்னாடி இருக்க கொஷினை அப்படியே எடுத்து வந்து கேட்டிருக்காங்க. சிறுபஞ்ச மூலம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து அற இலக்கியம். அடுத்து குடும்ப விளக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தற்கால இலக்கியம் சொல்லுவாங்க. சீவக சிந்தாமணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாரிப்பா ஃபர்ஸ்ட்லன்னு சொல்கிறேன் பாருங்க. சிறுபஞ்ச மூலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அற இலக்கியம், குடும்ப விளக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தற்கால இலக்கியம், சீவக சிந்தாமணி அப்படின்னா காப்பிய இலக்கியம் சொல்லுவாங்க, குறுந்தொகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியம். சரிங்களா? புக்குக்கு பின்னாடி இருக்க கேள்வி அப்படியே வந்து வந்திருக்கு. ஓகே, அடுத்தது பாருங்க. அடுத்தது மேட்ச் தான் கேட்டிருக்காங்க, அதே தான் கேட்டிருக்காங்க. சிறுபஞ்ச மூலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அற இலக்கியம். பாருங்க, இங்கே கொஷின் நம்பர் வேற, இங்கே கொஷின் நம்பர் வேற. இது 39, இது 50. என்ன மேம் சொன்னதே சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேள்வி எழுப்பலாம். அதுக்காக தான் கொஷின் நம்பர் ப்ரூஃப் வந்து காட்டுறேன். ஒன்றுமே இல்லை பாருங்க. சிறுபஞ்ச மூலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அற இலக்கியம், குடும்ப விளக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தற்கால இலக்கியம், சீவக சிந்தாமணினா காப்பிய இலக்கியம், குறுந்தொகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியம். ரிப்பீட் ஆகுது, புக்குக்கு பின்னாடி இருக்க கொஷின் ரிப்பீட் ஆகுது. அடுத்தது பாருங்க, பொறுத்துக. திரிகடுகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாரு? கடுகுனா நமக்கு என்ன சொன்ன நல்லா பொரியணும்னு சொன்னா அப்போ நல்லாத்தனா. ஆச்சாரக்கோவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருவாயின் முள்ளியார். பழமொழி 400 அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்றுறை அரையனார். அடுத்த சிறுபஞ்ச மூலம் காரியாசான் அவர்கள். ஓகேங்களா? Answer option A 2143. அடுத்தது பாருங்க, கீழ்காணும் கூற்றுகளில் பொருத்தம் இல்லாததை தேர்வு செய்ய சொல்லியிருக்காங்க. சரிங்களா? பொருத்தம் இல்லாத தேர்வு செய்யுமா? பாருங்க, பெருமுத்திரையார் பற்றிய குறிப்புகள் நாலடியார்ல இருக்கு. பெருமுத்திரையார் பற்றிய குறிப்புகள் நாலடியார்ல இருக்கு. ஆனா பழமொழியில இடம் பெற்றிருக்குன்னு சொல்றாங்க. பழமொழியில வந்து வராது. கபிலர் பாடிய அறநூல் என்ன அப்படின்னா இன்னா நாற்பது. சரிங்களா? இது ரைட்டு. நான்மணிக்கடிகையில் உள்ள 100 பாடல்களும் 4 4 கருத்துக்களை கொண்டுதான் இயங்குது. ரைட்டு. அம்மை என்னும் வனப்பிற்கு பார்ப்படும் காரியாசான் இயற்றிய நூல் தான் என்ன அப்படின்னா சிறுபஞ்சமூலம். இப்பதான் பார்த்தோம் சிறுபஞ்சமூலம். சரிங்களா? பெருமுத்திரை குறிப்பு நாலடியார்ல இருக்கு, ஆனா பழமொழியில வந்து கிடையாது. சரிங்களா?
ஓகே, அப்போ நமக்கு பொருத்தமற்றது என்ன அப்படின்னா ஒன்று மட்டும் நமக்கு பொருத்தமற்றது, ஆப்ஷன் டி. அடுத்தது பாருங்க, சிறுபஞ்சமூலம் என்ற நூலில் கடவுள் வாழ்த்துடன் எத்தனை வெண்பாக்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 97. இது ஸ்கூல் புக்கில் இல்லை, நானே சொன்னேன். ஓகேங்களா? சிறுபஞ்சமூலத்தில் கடவுள் வாழ்த்தோட எத்தனை வெண்பாக்கள் இருக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா 97 வெண்பாக்கள் வந்து இருக்குது. கண்வனப்பு கண்ணோட்டம் கால்வனப்பு செல்லாமை என்று உருப்பழகு பாடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரியாசான் அவர்கள் தான். அடுத்தது நமக்கு சிறுபஞ்சமூலம் ஓல்டு புக்கில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9th இயல் 2ல் நமக்கு சிறுபஞ்சமூலம் பற்றி கொடுத்துருப்பாங்க. பாருங்க, கண்வனப்பு கண்ணோட்டம் கால்வனப்பு செல்லாமை என் வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல் பண்வனப்பு கேட்டார் நின்றல் கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டானன் நின்றல் வனப்பு. சரிங்களா? கண்ணுக்கு அழகு என்ன சொல்றாங்கன்னா இரக்கம் கொள்ளல், காலுக்கு அழகு என்னன்னா பிறர்கிட்ட நம்ம வந்து இறந்து போகக்கூடாது, ஆராய்ச்சிக்கு அழகு என்னன்னா தன்னோட முடிவை நம்ம இது பண்றோம் அப்படின்னா கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி துணிந்து சொல்லணும். இசைக்கு அழகு என்ன அப்படின்னா அதை கேட்போர் நன்றென புகழ்தல், நம்ம பாட்டு பாடணும் அப்படின்னா அவங்க வந்து நல்லா இருக்கு சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றது. அரசனுக்கு அழகு என்ன அப்படின்னா நம்ம அரசனா இருக்கோம் அப்படின்னா நம்ம மக்களை வந்து நம்ம காக்கணும். சரிங்களா? அதுதான் என்ன சொல்றாங்க அப்படின்னா அரசனுக்கு வந்து அழகு. இந்த பாட்டுல கண்ணுக்கு அழகு எப்படி இருக்கணும், காலுக்கு பிறர்கிட்ட இருந்து போகக்கூடாது, ஆராய்ச்சிக்கு அழகு வந்து தம் முடிவு வந்து துறந்துரைக்கணும், இசைக்கு அழகு என்ன நம்ம பாட்டை கேட்டுட்டு அவங்க வந்து சூப்பராக இருக்குன்னு சொல்லணும், அரசனுக்கு அழகு என்ன குடிமக்களை வந்து காக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டில் வந்து அவர் சொல்லியிருக்காரு. கண்ணோட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரக்கம் கொள்ளுதல், என் வனப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சிக்கு அழகு, வனப்புனா அழகு, கிளர்வேந்தன் புகழுக்குரிய அரசன், வாட்டான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருந்த மாட்டான். கண்ணோட்டம், செல்லாமை, உரைத்தல், என்றல் இதெல்லாமே என்ன வரும் அப்படின்னா தொழிற்பெயர்கள். மை வந்தால் தொழிற்பெயர் பார்த்தோம், கண்ணோட்டம், உரைத்தல், தள்ளு வந்தாலும் தொழிற்பெயர். கேட்டார் வாட்டான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வினையால் நனையும் பெயர்கள். சரிங்களா? வினையால் நனையும் பெயர்கள். ஆசிரிய குறிப்பு பாருங்க. காரியாசான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை தமிழாசிரியர் மாக்கையானாரின் மாணவர் தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரியாசான் அப்படின்னு சொல்லி யார் சொல்றாங்கன்னா சிறப்பு பாயிரம் வந்து கூறுறதா வந்து சொல்லியிருக்காங்க. இவர் எந்த சமயத்தை சேர்ந்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமண சமயத்தை சேர்ந்தவர். இவரும் கணித மேதாவியாரும் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சால மாணக்கர். சரிங்களா? ஒரு சால மாணக்கர். பெரும்பான்மை பொது அறக்கருத்துக்களும் சிறுபான்மை சமண அறக்கருத்துக்களும் இந்த நூலில் வந்து இருந்திருக்கும். இந்த நூலில் என்னன்னா பெரும்பான்மையான அறக்கருத்துக்களும் சிறுபான்மையான சமண அறக்கருத்துக்களும் இந்த நூலில் வந்து இருக்கிறதா சொல்றாங்க. நூல் குறிப்பு சிறுபஞ்ச மூலம் உங்களுக்கே தெரியும், 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இதோட ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரியாசான் அவர்கள். இதில் எத்தனை வெண்பாக்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 97. ஓல்டு புக்கு படிச்சிங்கனாலே ஓரளவுக்கு எல்லா டேட்டாஸும் நீங்கள் வந்து எடுத்துடலாம். ஓகேங்களா? அந்த 5 சிறிய வேர்கள் கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி, இந்த 5 மூலிகையும் தான் என்னென்ன உடல் நோயை வந்து தீர்க்கிறதா சொல்றாங்க. இந்த பாடல்ல என்னன்னா 5 கருத்துக்கள் வந்து மக்களோட மனநோயை வந்து போக்குது. அதனால தான் இந்த நூல் என்ன அப்படின்னா சிறுபஞ்சமூலம். சரிங்களா? பழைய புக்கை படிக்கிறதுனால 4 டேட்டாஸ் எக்ஸ்ட்ரா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன அந்த டேட்டாஸ் 97 வெண்பாக்களை கொண்டது. இவர் எந்த சமயத்தை சேர்ந்தவர் அப்படின்னா சமண சமயத்தை சேர்ந்தவர். இவர் கணித மேதாவியரும் இவரும் ஒரு சாலை மாணக்கர். அடுத்தது இன்னொரு பாயிண்ட் என்ன பார்த்தோம், பெரும்பான்மையான என்ன இருக்கு பொது அறக்கருத்துக்களும், சிறுபான்மையான என்ன இருக்கு அப்படின்னா சமண அறக்கருத்துக்களும் வந்து இதுல வந்து இருக்கிறதா வந்து பார்த்தோம். சரிங்களா?
ஓகேப்பா, இப்போ நம்ம அங்கே கொஷினுக்கு போயிடலாம், உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இந்த பாட்டு எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு டவுட் வரும். அதனால தான் என்ன பண்ணேன் அப்படின்னா வேர்ல்டு புக்கு சொல்லிட்டு நான் இங்கே வந்து சொன்னேன். கண்வனப்பு கண்ணோட்டம் கால்வனப்பு செல்லாமை என உருப்பழகு பாடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம காரியாசான் அவர்கள் தான். அடுத்தது நூலின் 97 வெண்பாக்களும் மனநோயை போக்கும் 5 கருத்துக்களை கொண்டது. கொஷின் எப்படி கேட்குறாங்க? 97 வெண்பாக்கள் எதில் இருக்குன்னு தெரியணும், சிறுபஞ்ச மூலத்தில் இருக்குது. மனநோயை போக்குது 5 5 கருத்துக்கள் இருக்குனாலே அதுவும் சிறுபஞ்ச மூலம். எப்படி கேட்டாலும் நம்ம வந்து அடிக்கணும். அப்போ சிறுபஞ்ச மூலம் கேள்வியை பதிலாக கேட்கலாம், பதிலை கேள்வியாக கேட்கலாம், எப்படி வேணாலும் கேட்கலாம், எப்படி கேட்டாலும் நம்ம வந்து அடிக்கணும். அடுத்தது பாருங்க, கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி இந்த 5 மூலிகை எப்பகுதி வந்து உடல் நோயை தீக்குது. சரிங்களா? இந்த சிறுபஞ்ச மூலத்துல எத்தனை வேர்கள் இருக்குன்னு சொன்னோம்? 5 வேர்கள் இருக்குன்னு சொன்னோம். அந்த 5 வேர்கள் தான் என்ன அப்படின்னா இந்த கண்டங்கத்திரி. சரிங்களா? அப்ப இது நமக்கு வந்து அது என்னன்னு தெரியணும். அப்ப சிறுபஞ்ச மூலம்னா 5 வேர்கள் இருக்கு, இதுதான் மக்களோட மனநோயை போக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு மைண்ட்ல கிளிக் ஆகணும், வேற ஏதாவது போட்டுறக்கூடாது. சரிங்களா? வேற எப்படி மனநோயை போக்கும், இல்லை தானே போக்கும் அப்படின்னு சொல்லி சும்மா மனப்பாடம் பண்ணிட்டு அப்படியே போய் ஒப்பிக்கக்கூடாது. புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து சில கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணால் தான் நம்ம 90+ போட முடியும். அடுத்தது திரிகடுகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸி தான் பாருங்கள். நல்லாதனார், ஏலாதி. சரிங்களா? ஏலாதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணித மேதாவியார். நம்ம பார்த்தோம்ல, கணித மேதாவியாரோ காரியாசான் அவர்களும் ஒரு சாலை மாணக்கர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். நான்மணிக்கடிகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா விளம்பி நாகனார். சிறுபஞ்ச மூலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரியாசான் அவர்கள். ஓகேவா? அடுத்தது கண்வனப்பு கண்ணோட்டம் கால்வனப்பு செல்லாமை இடம்பெற்றுள்ள நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறுபஞ்ச மூலம் தான். கண்வனப்பு கண்ணோட்டம் கால்வனப்பு செல்லாமை இடம்பெற்றுள்ள நூல் அப்படின்னா சிறுபஞ்ச மூலம் தான். சிறுபஞ்ச மூலத்துல கடவுள் வார்த்தோட எத்தனை வெண்பாக்கள் இருக்கு அப்படின்னா 97 வெண்பாக்கள். இப்பதான் பார்த்தோம். எந்த சமயம்? சமண சமயத்தை சேர்ந்தவர். கணித மேதாவியாரும் இவர் ஒரு சாலை மாணக்கர். எக்ஸ்ட்ரா பாயிண்ட்டை அடிக்கடி ரிப்பீட் பண்றேன். பழைய புக்கில் இருக்கிறது, அட்லீஸ்ட் பழைய புக்கில் இருக்கிறது புது புக்கில் நோட் பண்ணியாச்சும் வச்சுக்கோங்க. அந்த சமயம் 97 வெண்பாக்களை கொண்டது, இவரு கணித வேணும், அப்புறம் பெரும்பாலான அறக்கடத்துக்களும் சிறுபான்மை என்ன இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நோட் பண்ணி வச்சுக்கணும். திரிகடுகம் பாருங்க, அடிக்கடி கேட்குறாங்க, நூலாசிரியர் தான் கேட்குறாங்க பாருங்க. திரிகடுகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லாதனார். அதுக்கப்புறம் சிறுபஞ்ச மூலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரியாசான். எத்தனை டைம் இந்த கேள்வி ரிப்பீட் ஆகுது பாருங்க. ஏலாதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னது? கணித மேதாவியார், நான்மணிக்கடிகை, விளம்பி நாகனார். ஷார்ட்கட் போட்டு படிங்க, அப்படின்னா தான் மைண்டில் வந்து மெமரைஸ் ஆகும். இல்லை திரும்ப திரும்ப படித்தாலும் நமக்கு வந்து மெமரைஸ் ஆகும். ஓகேங்களா? அடுத்தது பொருந்தாத இணையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சிறுபஞ்ச மூலம் காரியாசான் அவர்கள் ரைட்டு. எழுத்து அப்படின்னா சீசு செல்லப்பா ரைட்டு. குயில்பாட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். சரி, ஞானரதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞானரதம், சந்திரிகையின் கதை, தராசு இந்த உரைநடை நூல்களை யார் எழுதுனாங்க? பாரதியாரா பாரதிதாசனா? சரிங்களா? நான் ரெண்டே ஆப்ஷன் தான் கொடுத்துருக்கேன், பாரதியாரா பாரதிதாசனா. இந்த ஞானரதம், சந்திரிகையின் கதை, தராசு சொன்னோன்னே உங்களுக்கு ஞாபகம் வந்திருக்கும். கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, பாரதியாரா பாரதிதாசன் வருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா?
அடுத்தது காரியாசான் ஒரு சாலை மாணவக்கர். காரியாசான் அவர்களும் யாரும் ஒரு சாலை மாணவக்கர் கணித மேதாவியார் அவர்களும். ஓகேவா? அடுத்தது கண்வனப்பு அப்படின்னு பார்த்தா கண்ணோட்டம், கண்வனப்பு கண்ணோட்டம். எண்வனப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இத்துணையாம். அடுத்து பாருங்க, பண்வனப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேட்டால் நன்றிதல். அந்த பாட்டில் இருக்கிறத அப்படியே வந்து நம்மளுக்கு மீனிங்காக கேட்டிருக்காங்க. கால்வனப்பு அப்படின்னா பிறர்கிட்ட இறந்து போகக்கூடாது. ஓகேங்களா? எண் வனப்பு என்ன அப்படின்னா இத்துணை, துணையாக இருக்கணும். கண்வனப்புனா என்ன? கண்வனப்புனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணோட்டம். அந்த பாட்டை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு தான் நம்ம வந்து ஆன்சர் வந்து இங்கே ஆப்ஷனை ரிஜெக்ட் பண்ணி போட முடியும். அடுத்தது பாருங்கள், சிறுபஞ்ச மூலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கொஷின் ஒரு 6 டைமாச்சும் 5 டைமாச்சும் ரிப்பீட் ஆயிருக்கும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், பார்த்து வச்சுக்கோங்க. சிறுபஞ்ச மூலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரை இலக்கியம். குடும்ப விளக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தற்கால இலக்கியம். சீவக சிந்தாமணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா காப்பி இலக்கியம். கலித்தொகை அப்படின்னா சங்க இலக்கியத்தில் வந்து வரும். கலித்தொகை எந்த இலக்கியத்தில் வரும்? சங்க இலக்கியத்தில் வந்து வரும். ஓகேவா? ஓகேப்பா. இப்போ நம்ம வந்து 2012லேருந்து 2024 வரைக்கும் இருக்க கேள்விகள் வந்து பார்த்தோம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். சிறுபஞ்ச மூலத்துலேருந்து புது புக்லேயும் பார்த்தோம், நைன்த்தில் பார்த்தோம், ஓல்டு புக்லேயும் நைன்த்தில் தான் பார்த்தோம். ஓகேவா? பாட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். ஏதாவது டவுட்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.